சமூக சொந்தங்களே, உங்களை அன்போடு அழைக்கிறது ஏஎம் ஹவுஸ் சேல்ஸ் திருச்சி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வீடு வாங்குறதுக்கும் பார்க்குறதுக்கும் இதுவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்குற வீடு இடத்த பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போது சதுரடி. பில்டிங்கை கட்டுறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து சதுரத்தை கட்டிருக்காங்க. நாலு பெட்ரூமு. அது வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஆனால் அந்த வீட்டுக்கு நேராக ரோடு ஒன்று இருக்குது. வாசலுக்கு நேராக ரோடு இருக்கும். என்ட்ரன்ஸில் இது வந்து பெரிய போர்ட்டிக்கோ. இது ஒரு சிட் அவுட்டு போட்டிருக்காங்க. சொந்தமாக மணலில் கட்டின வீடு. இந்த வீடு கட்டினது எப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் கட்டியிருக்காங்க. ஒம்பது வருஷங்கள் ஆகுது. ஆனாலும் இப்போ கட்டின மாதிரி இருக்கும். நல்லா சேஃப்டி லாக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு சிட் அவுட்டு. எல்லா இடத்துலையுமே ஃபால் சீலிங் அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பார்க்கக்கூடிய இந்த கதவு நிலையும் தேக்கில் அருமையாக பண்ணியிருக்காங்க. வேலைப்பாடெல்லாம் அருமையாக இருக்குது. படி உள்ளே கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா டிவி ஒட்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. படி உள்ளேயே இருக்குது. கீழே ஒரு பெட்ரூமு, ஒரு பூஜை அறை, நல்ல பெரிய ஹாலு. ஹால்லே ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. அதுக்கு அந்த படிக்கு கீழே இந்த டிவி ஒட்டு ஒர்க் பண்ணுங்களா அப்படியே கொடுத்துருவாங்க. ஸ்டூலை மட்டும் இந்த பெஞ்சை மட்டும் எடுத்துருவாங்க. மித்த அப்படியே எல்லா ஜாமான் கொடுத்துருவாங்க அதில் இருக்கிறத. இப்போ வந்து செவத்தோடு வந்து ஃபினிஷிங் பண்ண மட்டும் எடுக்க மாட்டாங்க, அப்படி தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து ஹாலு பார்த்து ரெண்டாயிரத்தி நூற்றி பத்தொம்போது சதுரடி இடத்துல ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்து சதுரத்தை அந்த வீடு கட்டியிருக்காங்க. எல்லா பொருளுமே தரமான பொருள். வீடியோவே பொறுமையாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடு என்ன நிலையில் இருக்குன்னு பார்க்க முடியும். வாங்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பொறுமையாக பாருங்கள் நண்பர்களே. எல்லா இடத்துலையும் தேக்குலேயே அழகான முறையில் எல்லா பொருளும் தேக்கு தான். எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங்கும் அழகாக பண்ணியிருக்காங்க. நேராக பார்க்கக்கூடியது ஒரு பெட்ரூமு, பக்கத்தில் கிச்சனு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிற டைனிங் டேபிள் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? அருமையாக சூப்பராக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி அதுக்கு ஒரு இடத்துல அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துலையும் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. நல்லா வந்து இந்த கிச்சனோடைய அகலமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பத்துங்கிற அகலத்தில் ஒரு பெட்ரூம் அகலத்தில் அதை போட்டிருக்காங்க. நல்லா அகலமாக சூப்பராக அமைச்சிருக்காங்க. இந்த வந்து கிச்சன்லேயும் பாருங்களேன் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஆற்று மண்ணில் சொந்தமாக அவங்க வந்து பார்த்து பார்த்து கட்டிக்கிட்டாங்க. அந்த கிச்சன்லாம் பாருங்க நல்லா மாடலாக அழகாக சூப்பராக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. ஒரு பெட்ரூம் அளவில் அது வந்து அமைச்சிருக்காங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா ஒரு கோடி இருபது லட்சம் சொல்கிறாங்க விலை. ஒன்று ரெண்டு தான் குறைப்பாங்க, அதுக்குமே வரமாட்டாங்க. ஒன்று பத்து வரைக்கும் கேட்டு இந்த வீடு கொடுக்கல. ஒரு கோடி பத்து வரைக்கும் கேட்டாங்க, கொடுக்கல. அதனால் ஒன்று இருபது சொல்கிறாங்க. ஒன்று ரெண்டு தான் குறைப்பாங்க போல் தெரியுது. நல்ல வீடு, தரமாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஃபீட்டு வந்து மூவாயிரம் கிட்ட மேலே போகுது. இந்த வீடு எல்லாமே அவங்க இந்த பாத்ரூமை மட்டும் பாருங்கள். இதோடைய அகலம் பார்த்தீங்கன்னா பத்து அடி வந்து அகலத்துலையும் எட்டு அடி அகலத்தில் போட்டிருக்காங்க. சூப்பராக அமைச்சிருக்காங்க அந்த ஒரு பாத்ரூம் மட்டுமே. மாஸ்டர் பெட்ரூம் இது. இது இப்போ பார்க்குறது கீழே உள்ள பெட்ரூமை பார்க்குறோம். இதுக்கு மேலே மூணு பெட்ரூம் இருக்குது. ஹோம் தேட்டர் ஒன்று வச்சுருக்காங்க. மேலே ஒரு ஹோம் தேட்டர் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா அருமையான வீடு. இந்த வீட்டு பேரில் லோன் கூட கொஞ்சம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். என்ன பேங்குன்னு அவங்க வேறு நான் கேட்கல, அவங்க சொல்லலை, ஆனால் இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நம்ம கீழேருந்து மேலே போகிறோம் பாருங்கள். என்ட்ரன்ஸ்லாம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்களேன். மேலே பாருங்கள், அந்த அந்த வீட்டுக்கு மேலே அதுலேயே ஃபால் சீலிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடை வந்து பார்த்து பார்த்து சூப்பராக எல்லாம் கிரைண்டர் கல் தான் பாருங்களேன், எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். டைல்ஸு கிடையாது, மார்பிளும் ஒன்று போட்டிருக்காங்க அதில். அருமையான ஒரு வீடு. நிச்சயமாக நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சொந்தமாக மணலில் கட்டின வீடு. இப்போ வாங்கி நம்ம ஒரு லைட்டாக ஒயிட் வாஷ் பண்ணால் சூப்பராக இருக்கும். அருமையாக இருக்குது வீடு பார்த்தீங்களா. வீட்டில் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளேயே படி கொடுத்து மேலே மூணு பெட்ரூமு. அந்த மூணு பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் வந்து ஹோம் தேட்டர் மாதிரி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும். இதுக்கு அப்புறம் தான் பால்கனிக்கு போகிற மாதிரி இப்போ படி இங்கிருந்து தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து மொட்டை மாடி போகிறதுக்கும் இங்கிருந்து தான் கொடுத்துருக்காங்க. படி பின் சைடில் கொடுத்துருக்காங்க. அந்த தெரியுது பார்த்தீங்களா, இது வழியாக பின் பின் சைடில் போகணும். அந்த பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மாடி மேலே வந்து மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு அந்த சைடு பின் சைடில் காட்டுறோம் பாதை. அது இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். இது ரெண்டாவது பெட்ரூம். இது மாஸ்டர் பெட்ரூம் தான் இதுவும். இந்த பெட்ரூம் பாருங்கள், அழகான முறையில் ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. சூப்பரான வீடு. கண்டிப்பாக உங்களுக்கு நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதோட பார்த்திங்கன்னா இதோட அகலம் வந்து ஆறு அடி எட்டு அடி நீள அகலத்தில் அமைச்சிருக்காங்க இந்த பாத்ரூம். சூப்பராக இருக்கும். இந்த பெட்ரூமே பாருங்களேன், இதோட அகலம் பார்த்திங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு அமைச்சிருக்காங்க. எல்லாம் பார்த்து பார்த்து சூப்பராக அமைச்சிருக்காங்க. நல்ல வீடு. கண்டிப்பாக நேரம் தான் பிடிக்கும். அப்போ அடித்த பெயிண்டிங் பாருங்கள், இன்னும் மாற்றவே இல்லை, அப்படியே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வீடு கட்டினப்போ அடித்த அந்த ஒயிட் ஹவுஸ் தானே அப்படியே இருக்க வச்சுருக்காங்க பாருங்கள். அதுக்கு இடையில அடிக்கவே இல்லைங்கிறாங்க. ஒரு ரெண்டாவது பெட்ரூம் பார்த்தோமா, மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம் பாருங்களேன், சூப்பராக இருக்கும் பாருங்களேன். இதோட அகல நீளம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பதினஞ்சுக்கு அதே மாதிரி பன்னெண்டு போட்டிருக்காங்க. இதுக்கும் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் தான். எல்லா இடத்துலையும் ஃபால் சீலிங்கும் அருமையாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் கலர் லைட்ஸு. சூப்பரான வீடு. கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நல்லா பெட்ரூம்னால மூணு பெட்ரூமும் சரி நல்லா பெருசாக போட்டிருக்காங்க. ஒரு பெட்ரூமை வந்து ஹோம் தேட்டர் ஆக்கியிருக்காங்க. அதை சேர்த்தா நாலு வந்துடும். பாத்ரூம்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ அகலம் நீளம் பார்த்தீங்களா, எட்டுக்கு எட்டு போட்டிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது மட்டும் ஸ்கொயராக போட்டிருக்காங்க, எட்டுக்கு எட்டு மாதிரி போட்டிருக்காங்க. மொத்தம் நாலு பாத்ரூம் இருக்குது. எல்லாம் உயர்த்த உயர்வான பொருட்களை வச்சு த தரமான பொருளை கொண்டு இந்த வீடை அமைச்சிருக்காங்க.
அதனால தான் வீடியோ பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக அந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். இதுதான் வந்து ஹோம் தேட்டருக்காக உள்ள செட் பண்ண ஒரு பெட்ரூமு. இதோட நீளம் பார்த்திங்கன்னா இருபது அடி நீளமும் பன்னெண்டு அடி அகலத்தில் இது அமைச்சிருக்காங்க. இது ஹோம் தேட்டருக்காகவே இதை அமைச்சிருக்காங்க. சொந்த வீடு கட்டினால தான் அவங்க அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த இந்த திறந்த மரத்தில் ஓப்பன் பண்ணி இதுக்கு மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு அமைச்சிருக்கோம் பாருங்களேன். இந்த இடம் சூப்பராக இருக்கும். இதற்கு மேலே படி கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தா அதுக்கு மேலே வாட்ரு வைக்கிற மாதிரி எல்லாம் அமைச்சிருக்காங்க. மேலே சூப்பராக இருக்கும். மேலேயும் காட்டுறோம் பாருங்கள். நல்ல வீடு, பொறுமையாக பாருங்கள். ஒரு கோடி இருபது லட்சம் சொல்கிறாங்க. ஒரு கோடி பத்து வரைக்கும் கேட்டு கொடுக்கல இந்த வீடு. அதற்கு மேலே தருவான் அப்படிங்கிறாங்க. நல்ல வீடு. சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா அன்பு சொந்தங்கள் மக்கள் வாழக்கூடிய மத்தியில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அழகான வீடு. இந்த வீடு வாங்க விருப்பம் உள்ளவங்க அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். எண்பத்தி ரெண்டு எழுபது எழுபத்தி ஒன்று தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு. வீடு வாங்கினாலும் விற்பனை செய்து கொடுத்தாலும் இரண்டு பர்சன்ட் கமிஷன் நாங்கள் நேரடியாக வாங்குவோம் உங்களிடம்.